நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு சின்ன கிராமத்தில் ராமன் என்ற ஏழை விவசாயி தன்னோட சின்ன நிலத்துல கஷ்டப்பட்டு வாழ்ந்து வந்தான். அவனுக்கு ஒரு மாடு மட்டுமே சத்து. அந்த மாட்டை வச்சு தான் அவன் உழைச்சி பயிர் செஞ்சு பொழப்ப நடத்திட்டு வந்தான். ஒரு நாள் ராமன் தன்னுடைய மாட்டை ஊர் சந்தைக்கு கொண்டு போய் விற்று புது மாடு வாங்கலான்னு நினச்சிட்டு இருந்தான். ஆனால் வழியில் ஒரு வித்தியாசமான மனுஷனை பார்த்தான். அந்த மனுஷன், நீ எனக்கு இந்த மாட்டை தர்றியா? நான் உனக்கு ஒரு மாய பானை தர்றேன், அதில் நீ என்ன வேணாலும் கேளு, அது உனக்கு எல்லாமே கொடுக்கும் அப்படின்னு சொன்னான். ராம சந்தேகத்தோடு அந்த பானையை வாங்கிட்டு வீட்டுக்கு திரும்பினான். வீட்டில் அவன் மனைவி கமலம், அவ்வளோ பெரிய மாட்டை கொடுத்து நீ ஒரு பழைய பானையை வாங்கிட்டு வந்திருக்கேன்னு ரொம்ப இருந்தாலும் ரொம்ப கோவப்பட்டா. ராம பானையை நோட்டமிட்டா. பானையை எனக்கு நீ ஆயிரம் பொன்னாணயங்களை தரையான்னு கேட்டா. உடனே பானையிலேருந்து ஆயிரம் பொன்னாணயங்கள் வெளியே வந்துச்சு. கமலம் ஆச்சரியத்தில் வாய் பொளந்து நின்னா. அடுத்த சில நாட்கள்லேயே ராமனும் கமலமும் பானையை கொண்டு செல்வந்தராக மாறினாங்க. ஆனால் அவங்களோட பேராசை மட்டும் எப்பயுமே போகவே இல்லை. இன்னும் பண தேவை தேவைன்னு அந்த பானைகிட்ட கேட்டு கேட்டு வாங்கிட்டாங்க. ஒரு நாள் ராம பானையை எனக்கு இந்த உலகத்தையே ஆளும் அதிகாரம் தான்னு பெருமையாக கேட்டா. உடனே பெருசாக பானை விரிஞ்சு அவனையும் அவன் மனைவியும் விழுங்கிருச்சு. மறுநாள் காலையில் ராம தன்னோட சொந்த வீட்டில் கண் முழிச்சான். அவன் மாடு மீண்டும் கொட்டிலேயே கட்டியிருந்துச்சு. எல்லாம் ஒரு கனவான திடுக்குன்னு எந்திரிச்சான். ராமனோட அறையில் ஆயிரம் பொன்னாணயங்கள் இருந்துச்சு. அவன் அந்த ஆயிரம் பொற்காசுகளை வச்சு தன்னோட வாழ்வை மேம்படுத்தி மற்ற ஏழைகளுக்கு கொடுத்து உதவி செஞ்சான்.